Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். கருணாநிதியே பார்த்துட்டோம், நீ எந்த மூளைக்கு ஸ்டாலின்? ஆம்புலன்ஸை விட்டு கூட்டத்துல கலாட்டா செய்ய பார்த்தா அடுத்த முறை ஆம்புலன்ஸ் டிரைவரே பேஷண்டா அதே ஆம்புலன்ஸ்ல போகணும். தில் இருந்தா அரசியல்ல மோதி பார்க்கணும். ஆம்புலன்ஸ் வச்சு கேவலமான அரசியல் பண்ண திமுகவுக்கு வார்னிங் கொடுத்திருக்காரு எடப்பாடியார்.
இது என்ன ஆள் போகுதா இல்லையா? இல்லை ஒவ்வொரு தடவை மொதல் ஆள் இருக்குதா இல்லையா பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல 33வது நாளான இன்னைக்கு கலசப்பாக்கம், போலூர், அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிகளில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு puratchitamilar edappadi palanisamy. தமிழகத்தை போதைப் பொருள் இல்லாத மாநிலமா உருவாக்கணும் அப்படின்னு தன்னோட எழுச்சி உரைய ஆரம்பிச்சாரு எடப்பாடியார். தமிழகத்துல 6000 மதுக்கடைகள் இருக்கு. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமா வச்சு வாங்குறதால வருஷத்துக்கு 5400 கோடின்னு 4 வருஷத்துக்கு மட்டும் 24,000 கோடி டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு. இப்படி எல்லா துறையிலையும் கோடி கணக்குல ஊழல் நடக்குது. அதிமுகல இருந்து போன 8 பேர் திமுகல அமைச்சரா இருக்காங்க. தங்களோட அமைச்சர் பதவியை தக்க வச்சுக்க மேலிடத்துக்கு கப்பம் கட்டுறாங்க. மேலிடத்துக்கு எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்களோ அப்பதான் அவங்க பதவியை காப்பாத்திக்க முடியும். ஆனா அதிமுகல அப்படி கிடையாது. யாரு சிறப்பா நிர்வாகம் செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பதவி கிடைக்கும். அதுதான் மக்களாட்சின்னு எடப்பாடியார் பேசியிருந்தாரு. இந்த கலசப்பாக்கம் தொகுதியில மட்டும் 9 மாணவர்கள் 7.5% இடஒதுக்கீடு மூலமா மருத்துவ படிப்பு படிச்சுட்டு வராங்க. அம்மா இருசக்கரம் வாங்க 25,000 ரூபாய் மானியம். தமிழகத்துல 6 லட்சம் குடும்பங்களுக்கு திருமண உதவி திட்டம்னு மாணவர்கள் பெண்களுக்காக பல நலத்திட்டங்கள் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டுச்சு. தேசிய அளவுல உள்ளாட்சி துறையில மட்டும் 140 விருதுகளை வாங்கி அதிமுக சாதனை படைச்சிருக்கு. இந்த 4 வருஷ ஆட்சியில திமுக செஞ்ச ஒரு சாதனை இருக்கா? மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியே நிறைவேற்றல. திமுக ஆட்சியில மனிதர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, மனிதர்களோட உறுப்புகளுக்கும் பாதுகாப்பு கிடையாது.
திமுக காரங்க நடத்துற மருத்துவமனைக்கு போனா கிட்னி கல்லீரலை திருடுறாங்க. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருள் விற்பனை. பொம்மை முதல்வர் ஸ்டாலினால நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் சீரழிஞ்சு போறாங்க. ஸ்டாலின் தலைவருக்கு பொருத்தமான ஆளே கிடையாது. 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சியா இருந்துச்சு. 4 வருஷம் திமுக ஆட்சி நரகமா இருக்குன்னு மக்கள் ஆதங்கத்துல இருக்காங்க. இன்ப நிதி வந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஒரு திமுக அமைச்சர் சொல்றாரு. இப்படி பேசினாதான் பதவியில இருக்க முடியும்னு திமுகவுக்கு அடிமையா இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் குறித்து திருமாவளவன் பேசின கருத்துக்கு திமுக கூட்டணி கட்சிக்காரர்களே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திருமாவளவன் திமுகவுக்கு முட்டு கொடுத்து பாவத்தை சுமக்கிறாரு. எவ்வளவு முட்டு கொடுத்தாலும் வர தேர்தல்ல திமுக தோற்பது உறுதின்னு எடப்பாடியார் தெரிவிச்சிருக்காரு. அடுத்த ஆண்டு ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்றனால இப்பவே கொள்ளடிச்சது எல்லாத்தையும் திமுக காரங்க சுருட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் ஆட்சியோட அராஜகங்களை பத்தி மக்கள் மத்தியில பேசியிருந்தாரு எடப்பாடியார். கலசப்பாக்கம், போலூர் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதிகள்ல மக்கள் வச்ச பல கோரிக்கைகளை அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் நிச்சயம் நிறைவேற்றுறதா உறுதியை கொடுத்து edappadi palanisamy நிச்சயமா அதிமுக வெல்லும், பொய்யான வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு 2026 தேர்தல்ல பாடம் புகட்டுவோன்னு தன்னோட எழுச்சி உரையை முடிச்சிருந்தாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கும்போது இந்த ஒரு வீடியோ ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களே நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க, ஆனா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் ஒருத்தர் எல்லா தொகுதிகள்லையும் போய் பேசி உங்களோட உண்மையான நிறத்தை மக்கள்கிட்ட காமிக்கிறாரு அப்படின்றத பயந்து இப்படி ஃபேக்கான ஒரு ஆம்புலன்ஸ் விடுறதெல்லாம் பண்ற நீங்க மக்களுக்காக ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும்னு மக்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் உங்களோட கமெண்ட் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.